எந்த அளவுக்கு கேட்டா, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், அதுல வருது ஹனபி மதஹப் கிதாபுல வருது, ஒல் ஹலீஃபத்துல் ஆயு ஹத்து, ஜனாதிபதியா இருக்கிறார்ல, ஜனாதிபதி ஏதாவது தப்பு செஞ்சிட்டாருன்னா அவருக்கு ஹத்து தண்டனை கிடையாது. இப்படி இஸ்லாத்துல இருக்குமா? இப்படி அபு ஹனீஃபா சொல்லுவாரா? ஜனாதிபதியா இருந்த என் மகள் திருந்தாலும் கையை வெட்டு வேண்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் மகள் பாத்திமா திருந்தாலும் கையை வெட்டு வேண்டாம். அது இஸ்லாம். இவங்க என்ன எழுதி வச்சுக்கிறாங்க, ஜனாதிபதிக்கு வந்து தண்டனை கிடையாது. அப்ப ஜனாதிபதி தண்டனை கிடையாதுங்கிறதெல்லாம் அபு ஹனீஃபா சொல்லுவாரா? இவங்க எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம், இந்த முகலாய மன்னர்களுக்கு அவன் தான் அந்த புறத்துல 1000 பேரை வச்சு ஆட்டம் போட்டானே, அவனை எப்படி தண்டிக்கிறது? அந்த புறத்துல வந்து பெண்களை வைத்து கொட்டமடித்துக் கொண்டிருந்த அந்த முஸ்லிம் மன்னர்களுக்கு சார்பாக ஆதரவாக சட்டம் எழுதி வைக்கிறாங்க. முகலாய மன்னர்களுக்கு சட்டம் கிடையாது. அதுதான் மதுஹப். நல்லா விளங்கிக்கிறங்க. முஸ்லிம் மன்னர்கள் இங்க இருந்தானுங்கள, அவங்க குத்பா கிதாப் எழுதி கொடுத்தாங்களே, அந்த குத்பா கிதாப் எழுதி கொடுத்த கூட்டம் தான் வசதியாக சட்டத்தை எழுதி கேட்டு ஒரு நல்ல மனுஷனுடைய பெயரை பயன்படுத்திக்கிறீங்க, ஹனபி இமாம் பேரை பயன்படுத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிதான் இந்த ஹனபி மதஹப் உண்டானதே தவிர அபு ஹனீஃபாவுடைய கிதாபை வைத்து உண்டானது கிடையாது. நல்லா விளங்கிக்கிறேன். இது பொய்ங்கிறதுக்கு, இது அபு ஹனீஃபா இமாம் எழுதியிருக்க மாட்டாருங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் உங்களுக்கு நிறைய அது வண்டி வண்டியா நாங்க பேசியிருக்கிறோம். மதுஹபுகள் மார்க்கமாகுமான்னு சொல்லி 4 மணி நேரம் பேசின சீடிகள் இருக்கு, வாங்கி பாத்துக்கிறங்க. ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்றேன், ஒரே ஒரு உதாரணத்துக்காக வேண்டி. ஒரு மனிதனை பேசி மாமா சேர்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு ஆளை என்ன செய்ய பள்ளியாசல்ல பேசி மாமா சேர்க்கணும். பேசி மாமா சேர்க்கணும் என்ன பண்ணுவோம்? கிராத்து நல்லா இருக்குதா பாருங்க, பார்க்கலாம். உச்சரிப்புலாம் அழகா பண்றாரா அது பாருங்க, நல்ல பிரச்சனை இல்ல. நல்லா பயான் பண்ணுவாரா அது கூட பாருங்க, பிரச்சனை இல்ல. கொஞ்சம் கோபம் இல்லாம அனுபவசாலியா இருப்பாரா அது போய் பிரச்சனை இல்ல. இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஹனபி இமாம் பேர்ல எழுதி வச்சுக்கிற துருல் முக்தார்ல மதரசாவுல ஓதி கொடுக்குறாங்கல்ல, அதுல எழுதி வச்சுக்கிறாங்க, ஒரு இமாமா இருக்கிறவரா இருந்தால் அவர் எப்படி இருக்கணும்னு கேட்டா சும்மல் அஹ்சனு ஜௌஜத்தன், ஒரு இமாமா நியமிக்கிற ஆளு பொண்டாட்டி அழகா இருக்கணுமா. இவரை இமாம் ஆக்குவதற்கும் இவர் பொண்டாட்டி அழகா இருக்கிறதுக்கு என்னப்பா சம்பந்தம்? ஒரு ஆளை பேசி மாமா சேர்க்கிறதா இருந்தா சும்மல் அஹ்சனு ஜௌஜத்தன், அவர் ஹனபி மதஹப் சட்டம். முத்தவள்ளிகள் நல்லா விளங்கிக்கிறங்க. உங்க ஊர்ல அஜர்த்தெல்லாம் கூப்பிட்டு பொண்டாட்டி கூட்டிட்டு வர சொல்லி அழகா இருக்கிறான்னு பார்த்து அழகான பொண்டாட்டி இல்லாட்டி சீட்டை கட்டி அனுப்பி விடுங்க, மூட்டை கட்டி அனுப்பி விட்டுருங்க. ஏன் மதுகபை தானே பின்பற்ற சொல்றீங்க, போர்டு எழுதி போட்டுருக்கீங்கல்ல, மதுகபை ஒழுங்கா பின்பற்றணும்ல. மதுகபுல என்ன இருக்குன்னு கேட்டா சும்மல் அஹ்சனு ஜௌஜத்தன், அதுக்கப்புறம் வந்து நல்ல அழகான பொண்டாட்டி இருக்கணும். சரி, பொண்டாட்டி அழகா இருக்கிற. அடுத்த தகுதி என்ன? சும்மல் அக்பர் ரசன், மண்டை பெருசா இருக்கணும். எதுக்கு மண்டை சூப்பு போடுறதுக்கா? எதுக்கு மண்டை பெருசா எழுதி வச்சுக்கிறாங்க பாருங்க. சும்மல் அக்பர் ரசன் மதுகபு கிதாபுல இருக்குங்க, நிறைய இருக்கு, குப்பை குப்பையா இருக்குது. ஆனா இத இமாம்கள் நான் குறை சொல்லல. இந்த மதுகபுன்னு சொன்ன உடனே அன்னைக்கு இமாம குறை சொல்ல நினைக்காதீங்க. இந்த இமாமுக்கும் மதுகபுக்கு சம்பந்தம் இல்ல.
இவங்க 400 வருஷத்துக்கு முன்னாடி முகலாய மன்னர்களுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம், இந்த குத்துபா கிதாபுல ஓதுனாங்க இல்ல நான் சொன்னத, அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அவங்களுக்காக எழுதின சட்டம் இது. நல்லா விளங்கிக்கிறங்க. சும்மல் அக்பர் ராசன் மண்டை பெருசா இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க கேட்டா ஒரு அசுகர் ஒருவன் உறுப்பு சின்னதா இருக்கணுங்கிறாங்க. என்ன உறுப்பு சொல்றாங்க வழங்கல. அப்ப அப்படி இருக்கு, நான் இருக்கிறத வாசிக்கிறேன். ஒரு அசுகர் ஒருவன் உறுப்பு சின்னதாகவும் மண்டை பெருசாகவும் இருக்கணும் ஒரு இமாமு. அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த ஒன்றரை ஒரு ஜா ரெண்டு ஜாலாம் வருவாங்க இல்ல, அவனுக்கு தான் மண்டை பெருசா கை காலெல்லாம் சின்னதா இருக்கு. உறுப்புனா கை காண்ட வச்சுக்கிருவோம், கை சின்னதா யாருக்கு இருக்கு? அப்ப இமாமா இருக்கிறாளா இருந்தா எட்டி குனிஞ்சுக்கிட்டு பார்க்கணும், நிமிர்ந்து பார்க்க கூடாது. அவனுக்கு தான் மண்டை பெருசாவும் கை சின்னதாகவும் இருக்கும். இது என்ன? இது ஒரு லாஜிக்கா? இது ஒரு அறிவுள்ள யாராவது சொல்லுவாங்க? இப்படி இல்லாம இஸ்லாத்துல இருக்கு, இப்படி இல்லாம அபூ ஹனீஃபா இமாம் சிந்திப்பாரு, இந்த மாதிரி கூறு உனக்கும் எனக்கும் தோணாத ஒரு சிந்தனை அவருக்கு வருமா? இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க கிதாபுல. அப்ப உலகதான் மதுஹபு பொய்யிண்டு மதுஹப தூக்கி குப்பையில போட்டுப்புட்டு குர்ஆன்ல இருக்கா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு கேட்டு போனா எவ்வளவு சேஃப்டி நமக்கு, எவ்வளவு பாதுகாப்பு. தொழுவுறீங்க விவாதத்துல ஒரு உதாரணங்க, தொழுவுறோம். தொழும்போது என்ன செய்யணும்? அத்தையாத்து ஓதி முடிச்சு எப்படிங்க தொழுகை முடிப்பீங்க? எப்படி முடிப்பீங்க தொழுகும் போது? சலாம் கொடுப்பீங்களா? வலது பக்கம் இடது பக்கம் கொடுப்பீங்களா? சரி, தொழுகை முடிக்கும்போது என்ன செய்வோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி இந்த பக்கம் ஒரு திரும்புவோம், இந்த பக்கம் ஒருத்தருக்கு திரும்புவோம். இவங்க எழுதி வச்சுக்கிறாங்க இதுல அதே துருள் முக்தார்ல, ஹனபி மதுஹப் சட்ட நூல்ல, மதரசாவில ஓதி கொடுக்கிற நூல்ல, அஜர்த்துமார்கள்லாம் வேதமா நினைச்சிட்டு இருக்கிறாங்களே அந்த கிதாப்ல எழுதி வச்சுக்கிறான். எப்படி இருக்கான்னா, தொழுகை அத்தையாத்து ஓதி முடிச்சிட்டியா? ஓதி முடிச்ச உடனே நீ தொழுகை விட்டு வெளியே வரணும். வெளியே வர்றதா என்ன செய்யணும்? அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. அத்தையாத்தெல்லாம் ஓதி முடிச்சுட்டு <laughs> சிரிச்சிடலாம். சிரிச்சா போதும், சலாம்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, சிரிச்சிடலாம். அல்லது திங்கலாம், அதை பொட்டுக்களை வாயில போட்டுக்கணும். அத்தையாத்து ஓதி முடிச்ச உடனே சலாம் கொடுத்தாச்சு, இதான் சலாம் அப்படின்னு சொல்லலாமா? அது இது இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. சாப்பிடலாம், அல்லது அத்தையாத்தெல்லாம் முடிச்சோம்னா என்ன சோகமா இருக்கிறியா இப்படி அதை பேசிடணுமா? அது தொழுகையை விட்டு எப்படி வெளியே வருவது என்பதை அவங்க எத்த கல்லமும் அல்லது பேசலாம் இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. அதை விட என்னன்னு கேட்டா வேண்டுமென்றே அமிது ஹதசன், வேணும் காத்த நல்லா அடைச்சி வச்சுக்கிட்டு அத்தையாத்து ஓதி முடிச்சுட்டு வேணும்னு காத்த விடணுமா? பாவிகளா, தொழுகைங்கிறது எப்படிப்பட்ட ஒரு இபாதத்து? அந்த இபாதத்தை எப்படி இப்படி செய்யணுமா? தொழுகை அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லாம இதை செய்யலாம். கடைசியா சொல்றாங்க அவு சல்லிமா அல்லது சலாமும் கொடுக்கலாம். எப்படி இந்த தொழுகையை முடிக்கிறதுக்கு ஒவ்வொரு வழியா சொல்லிக்கிட்டு வரும்போது சலாம கடைசியா சொல்றாங்க. சலாம் என்னது கடைசி? சலாமுக்கு முந்தி என்ன சொல்றான்? அவ எத்தாமது ஹசன், வேணும்னே காத்து விடணும். அப்ப என்னன்னு கேட்டா அந்த மதுஹப் இதை நம்பி நீங்க தொழுதா உருப்படுவீங்களா?
இவங்க எழுத இந்த கிதாபை நம்பி நீங்க தொழுதா உங்க தொழுகை என்ன ஆகும்? நபி வழியில தொழுதா உங்க தொழுகை மறுமையில ஏத்துக்கிறப்படும். இந்த மாதிரி கிறுக்கம் பைத்தியக்காரன் எழுதின புக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இபாதத்து பண்ண என்ன ஆகும்? அதுக்காக நாங்க வேணாம்னு சொன்னா நீங்க நம்ம இமாம்களை திட்டுறாங்க. எந்த இமாமை திட்டுறோம்? இமாம்கள் பேரால ஏன்டா இந்த மாதிரி பொய்யையும் பித்தலாட்டத்தையும் சொல்றீங்கன்னு கேட்கிறோம். நீங்களே நடைமுறைப்படுத்த முடியாத சட்டத்தை எதுக்கு இமாம்கள் பேரால சொல்றீங்கன்னு சொல்றோம். இந்த விஷயங்களை தான் நாங்க சொல்றோம், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த மதுஹபும் என்பது சுன்னத் ஜமாத்துல கிடையாது. அபு ஹனீஃபா இமாம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இதா சஹல் ஹதீஸ் போகும் மதுஹபி, ஆதாரபூர்வமான ஹதீஸை பின்பற்றுவதுதான் என்னுடைய மதுஹபு. அபு ஹனீஃபா இமாம், ஹனபி இமாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னதை பின்பற்றுப்பா, அதான் என் மதுஹபுண்டாரு. மாலிக் இமாம் என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய மாலிக் இமாம் வந்து மஸ்ஜித் நபவி இருக்குல்ல, ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்யப்பட்ட பள்ளி, அந்த பள்ளியில அவர் ஆலிமாக இருந்து மக்களுக்கு பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பள்ளியில இருந்து கொண்டு சொல்றாரு, இந்த கபூர்ல அடங்கி இருக்கிறாரு, ரசூலுல்லாஹ்வுடைய கபரை காட்டி சொல்றாரு, இந்த கபரில் அடங்கி இருக்கிற ஒருவருடைய சொல்லை தவிர வேறு எவருடைய சொல்லா இருந்தாலும் அதுல ஏற்கத்தக்கதும் இருக்கிறது, எடுத்து வீசத்தக்கதும் இருக்கிறது. ஏன் சொல்லா இருந்தாலும் சரி, அவர் சொல்றாரு, ஏன் சொல்லா இருந்தாலும் அப்படி ஏத்துக்கிறாரு. இந்த கபூர்ல அடங்கி இருக்கிறாரு, அவர் சொல்லத்தான் 100% எடுத்துக்கிறேன்னு, வேற யாருடைய சொல்லா இருந்தாலும் எடுத்துக்கிறதும் இருக்கிறது, எடுத்து வீசுறதும் இருக்குங்கிறாரு. அவர் மதுஹப் உண்டாக்குனார். அப்ப அதே மாதிரி ஷாபி இமாம் என்ன சொன்னாங்க? இதா குல்து கவுலன் யுகாலிஃபு கவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ருக்கு கவுலி, ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தமா நான் ஏதாவது சொன்னதா உங்களுக்கு தெரிஞ்சா ஏன் சொல்ல தூக்கி எறிஞ்சிருங்க. யார் சொல்றா? ஷாபி இமாம் சொல்றாங்க. ஹம்பலி இமாம், ஹம்பலி மதஹபுங்கிறாங்களே, அவர் என்ன சொல்றாரு? லா துகல்லிதி ஷாபி. ஹம்பலி இமாமுக்கு ஷாபி இமாம் உஸ்தாதுங்க, ஷாபி இமாமுடைய மாணவர் தான் ஹம்பலி இமாம். அவர் சொல்றாரு, லா துகல்லிதி ஷாபிய, எங்க உஸ்தாது ஷாபி இருக்கிறாங்களே அவங்கள நீ பின்பற்றிராதே. ஒலா மாலிகன், எங்க உஸ்தாதுக்கு உஸ்தாது மாலிக் இமாம் இருக்கிறாங்களே அவங்களையும் பின்பற்றிராதே. ஒலா சௌரிய, சௌரி இமாம் சுஃபியான் சௌரி இருக்கிறாங்களே அவரையும் நீ பின்பற்றிராதே. ஒலல் அவுசாயி, அவுசாயி பெரிய அறிஞர், அவரை நீ பின்பற்றி விடாதே. நீ என்ன பண்ணு? ஓ ஹூது மின் ஹைது அஹது, அவங்களெல்லாம் எப்படி குர்ஆன் ஹதீஸ் ஆய்வு பண்ணி விளங்கினார்களோ அப்படி நீ விளங்கிக் கொள். விளங்குதா உங்களுக்கு? மதுஹப் இஸ்லாத்துல இல்லைன்னு 4 இமாம்கள் சுன்னத் ஜமாஅத் 4 இமாம்களும் மதுஹபுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? அந்த 4 இமாம்களும் மதுஹபுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும் பொழுது இந்த மதுஹபு யாருடைய கொள்கை? ஷியாவுடைய முஸ்லிம் மன்னர்கள் வந்து உருவாக்குனது மதுஹபு. நம்மளை பிரித்தாள்வதற்காக வேண்டி நாளா கூறு போட்டு நம்மளை மார்க்கத்திலிருந்து திசை திருப்பி குர்ஆன் ஹதீஸ் இப்படி நடந்தா அவங்க அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்டுருவோம். ஒரு முஸ்லிம் மன்னன் ஒழுங்கான மன்னனா வாழல, ஒரு பயில ஹஜ்ஜுக்கு போனானா? இந்தியாவுல 800 வருஷம் ஆட்சி பண்ணாங்களே, எந்த முஸ்லீம் மன்னனாவது ஹஜ்ஜுக்கு போனானா? முசாபிராவா இருந்தா நீ நானும் போவாட்டி முசாபிரா இருந்தோன்னு போயிடலாம். அவன் அரசரா இருக்கிறான், அவன் ஹஜ்ஜுக்கு போகல. எவனும் மார்க்கப்படி நடக்கல. அவங்க உண்டாக்குனதுதான் மதுஹபு. நல்லா விளங்கிக்க, அவங்களுடைய கைக்கூலிகளால் உண்டாக்கப்பட்டதான் மதுஹபு. அதனால உலமாக்களுக்கு சொல்றோம், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்க மதரசாவுல சொல்லி தந்தது ஓரங்கட்டி வைத்து விட்டு நிதானமான முறையில யோசித்து பார்த்தால் நம்ம எவ்வளவு பெரிய பாரதூரமான வழிகேட்டில் இருக்கிறோம் என்பது உங்களுக்கு விளங்கும். நீங்கள் சுன்னத் ஜமாஅத்தாக இருக்கணும் நாங்கள் ஆசைப்படுகிறோம். நாங்களும் சுன்னத் ஜமாஅத்து தான், சுன்னத்தை பேணக்கூடிய ஜமாஅத் தான் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் சில உள்ளூர் லோக்கல் பிரச்சனை சில பேச வேண்டி இருக்கிறது. இங்கே உள்ள ஜமாஅத்தில் உள்ளவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க?